அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பு பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சியியல்ல நம்ம வந்து அரசியல் வரலாற்று பின்னணி பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்த்தோம்னா சில சட்டங்கள் அப்போ இயற்றியது இப்பயும் நம்ம நடைமுறையில் அந்த சட்டங்களை கான்ஸ்டியூஷன்லையும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால வேண்டி நம்ம கொஞ்சம் பேக் பின்னாடியிலேருந்து பார்த்துட்டு வந்தோம்னா நல்லா கிளியராக புரியும். And group one, group two, two two A மெயின்ஸ்க்கு கூட யூஸ் ஆகும். அதனால தான் கிளியராக நம்ம படிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகே, அதில் ஆல்ரெடி நம்ம ஒழுங்குமுறை சட்டம் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தா இந்த திருத்த சட்டம் புரியும். ஏன்னா அதோட கண்டினியூவேஷன் தான் இந்த திருத்த சட்டம். ஆல்ரெடி நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவான கதை, அதை பற்றின ஹிஸ்ட்ரிஸ் எல்லாம் கொஞ்சம் பேசிக்ஸாக பார்த்துருப்போம். அது இல்லாமல் இந்திய குடியரசுத் தலைவர்களின் பட்டியல் அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு சாங் மாதிரி ஒரு ஷார்ட்கட்ஸில் பார்த்துருப்போம். அடுத்து அரசியல் வரலாற்று பின்னணி ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு கிளாஸ் போயிருக்கு. அதாவது ஆங்கிலேயர் இந்திய வருகைக்கு வந்தது, அதில் அவங்களோட அரசியல் துவக்கம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஒரு கிளாஸ் பார்த்துருக்கோம். ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு பார்த்துருக்கோம். இதோட கண்டினியூவேஷனாக தான் திருத்த சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று இன்னைக்கு கிளாஸில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இதை சிம்பிளாக ஒரு கதையாக சொல்லணும். சிம்பிளாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை சட்டம் அதில் என்னென்ன பண்ணியிருப்பாங்க, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் போய் கடன் வாங்கினாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணுல பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் சில திட் அதாவது சில சட்டங்கள் இயற்றுறாங்க. அதில் ஒன்று யார், கவர்னர் கவுன்ஸ், அதாவது ஜெனரல் கவர்னர் அப்படின்னு சொல்லி பெங்கால், அவர் தான் யார், மெட்ராஸ் பாம்பே ரெண்டுத்துக்குமே அவர் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா. அடுத்து உச்சநீதி உச்சநீதிமன்றம் அப்படின்னு ஒன்று உருவாக்குவாங்க. அந் நான் போன கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன், போன கிளாஸ் பார்த்துருந்தா தெரியும். அந்த உச்சநீதிமன்றத்தோட ஒப்புதலை வாங்கி தான் இந்த கவர்னர் ஜெனரல் என்ன பண்ணலாம், எந்த சட்டமாக இருந்தாலும் நடவடிக்கையாக இருந்தாலும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த ரூல்ஸ்னால தான் பிரச்சனைகள் எக்கச்சக்க பிரச்சனை நடக்கும். அதனால தான் இந்த திருத்த சட்டம் அப்படின்னு உருவாகுது. அதாவது அந்த ஒழுங்குமுறை சட்டத்தில் இந்த பாயிண்ட்னால வர அஃபெக்ட்னால அதை திருத்தி இருப்பாங்க. அதுதான் திருத்த சட்டம். ஓகே, சேஞ்ச் பண்ணதுதான் திருத்த சட்டம். ஓகே, அதுதான் அவ்வளோதான் கான்செப்ட். இப்போ திருத்த சட்டம்னா எனக்கு இது திருத்துங்க அப்படின்னு உடனே மாத்திட மாட்டாங்க இல்லையா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்கூல்லேயே வந்து எனக்கு டோட்டல் மிஸ்டேக் மேம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிற மார்க்கை போட்டுருவாங்களா? இல்லை, அவங்க ஒரு தடவை டோட்டல் ஒரு தடவை கவுண்ட் பண்ணி பார்ப்பாங்க. அதே மாதிரி அந்த பிரிட்டிஷ் பாராளுமன்றம் என்ன பண்ணுவாங்க, ஒரு குழுவை அனுப்புவாங்க. அதான் டவுச்செட் குழு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழுவை அனுப்பிச்சு இன்வெஸ்டிகேஷன் என்ன, இதனால உண்மையாக பிரச்சனை தானா அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பர்வைசன் மாதிரி பார்க்க சொல்லுவாங்க. அவங்க வந்து சொல்லி ஆமாம் இது பிரச்சனை தான், இந்த சட்டத்தை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும் நம்ம அப்படின்னு அவங்க சில ஆலோசனைகள் சொல்லுவாங்க. ஸோ அதன்படி திருத்தங்கள் சில ஏற்பட்டிருக்கும். அதுதான் திருத்த சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்று. ஓகே, இது இப்போ இதுதான் கான்செப்ட். ஓகே, கான்செப்ட் இதோட முடிஞ்சிச்சு. ஆனால் முக்கியமான பாயிண்ட்ஸை வந்து ரிட்டன் நோட்ஸாக சில இருக்கு, அதெல்லாம் அப்படியே சொல்லிட்டு வரேன் பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன அதே பாயிண்ட்ஸ் தான் இப்போ ரிப்பீட் ஆக போகுது. அது திருத்த சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்று கொண்டு வர எதுக்கு காரணம், ஒழுங்குமுறை சட்டத்தோட குறைபாடுகள் தான் காரணம். அதுமாதிரி சொன்ன இல்லையா, டவுச்செட் குழுவோட பரிந்துரையில தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. என்ன சட்டம்? திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதை வந்து அறிவிப்பு சட்டம்னு சொல்லுவாங்க, தீர்வு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து வந்து இந்த சட்டத்தினால என்னென்ன ஆச்சு அப்படின்னா கவர்னர் ஜெனரலுக்கும் ஆலோசனை குழுவுக்கும் இடையில நிறைய நிறைய பகைமை ஏற்பட்டிருக்கு. இதனால மோ மோதல் நிறைய வெடிச்சிருக்கு. ஓகே, அதே மாதிரி மாநிலங்கள்ல கவர்னர் ஜெனரலால முழு அதிகாரத்தை செலுத்த முடியல. ஓகே, அவங்களால முழு அதிகாரத்தை செலுத்த முடியல. இடையில வந்து ஆலோசனை குழு சொல்றாங்க, எங்க பேச்சு நீங்க கேட்டு தானே பண்ணணும் அப்படின்னு. உச்ச நீதிமன்றமும் இடையில வந்து நீ ஏன் இப்படி இதெல்லாம் பண்ண, என்கிட்ட நீ கேட்டு ஒப்புதல் வாங்கிட்டு தானே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அப்ப என்ன, அது கவர்னர் ஜெனரலால முழு அதிகாரத்தை செலுத்த முடியல. அடுத்த பாயிண்ட் இருப்பாங்க, நீதிமன்ற அதிகாரமும் கவர்னர் அதிகாரத்தில் குறுக்கிட்டது. அதான் கவர்னர் நீ நீதிமன்றமும் என்ன பண்ணுது, கிராஸ் கொஸ்டின் கேட்க. ஓகே, இப்போ இந்த சட்டத்து மூலியமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்துக்கு இதுதான் வேலை, கவர்னர் ஜெனரலுக்கு இதுதான் வேலை. கவர்னர் ஜெனரல் நீதிமன்றத்துல இந்த விஷயத்துல தலையிடக்கூடாது, நீதிமன்றம் கவர்னர் ஜெனரல்கிட்ட இந்த விஷயத்துல தலையிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள். அதாவது நீதிமன்றத்தை காட்டிலும் கவர்னர் ஜெனரலுக்கும் அவங்களோட ஆலோசனை குழுக்கு தான் அதிக அதிகாரம் வந்து வழங்குச்சு இந்த சட்டம். சரியா? இப்போ கவர்னர் ஜெனரலும் ஆலோசனை குழுவும் அந்த உச்சநீதிமன்றத்துக்கு கீழே நடந்துக்க தேவையில்லை, அதாவது நீதிமன்றத்தோட அதிகாரத்திற்கு உட்பட்டவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. மெயின் விஷயம். அதுக்கப்புறம் வரி வசூல், அந்த கவர்னர் ஜெனரல் ஆகட்டும் ஆலோசனை குழு ஆகட்டும் வரி வசூல் பண்றாங்க இல்லையா, அதுல உச்சநீதிமன்றம் தலையிடக்கூடாது. அதே மாதிரி வரி வசூல் அதிகாரிகளையும் கூப்பிட்டு விசாரிக்கிறதெல்லாம் உச்சநீதிமன்றம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்டா பேசப்பட்டுச்சு. இப்போ கவர்னர் ஜெனரலுக்கு தான் வேலை, உச்சநீதிமன்றத்துக்கு தான் வேலைன்னு பிரிச்சுட்டாங்க. இப்போ கவர்னர் ஜெனரலுக்கு என்ன அதிக அதிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அப்போ உச்சநீதிமன்றம் என்னதான் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்துக்கு வந்து ஆங்கிலேயர் சம்பந்தமான வழக்குகளை விசாரிக்கலாம் உச்சநீதிமன்றம் இல்லையா? ஏதாவது கேஸ் வந்துச்சுன்னா அதெல்லாம் நீ விசாரிக்கலாம். அதுக்கப்புறம் கல்கத்தாவில் வசிக்கிற மக்கள் வந்து உச்சநீதிமன்றத்தை உட்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்றதோ அதை கேட்டுதான் நடந்துக்கணும். யாரு? கல்கத்தால வாழ்ற மக்கள். ஏன்னா கல்கத்தால தானே உச்சநீதிமன்றம் இருக்கு. ஸோ அந்த கல்கத்தா உள்ள மட்டும்தான் அது செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு பவர் கொடுத்துருக்காங்க. இப்போ அங்க இருந்த ஹிந்து முகலாயர்கள் இருக்காங்களே, அவங்களோட வாரிசு உரிமை பிரச்சனையில உச்சநீதிமன்றம் தலையிடக்கூடாது. அவங்களோட வாரிசு உரிமை பிரச்சனையில உச்சநீதிமன்றம் தலையிடக்கூடாது. அவங்க அவங்க மத சட்டத்துல என்ன தீர்ப்பு இருக்கோ அதுபடி அவங்களே வந்து தெரிவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? இந்துக்கும் முஸ்லீம்க்கும் அவங்க மத சட்டம் என்ன சொல்லுதோ அதுபடி அவங்க செஞ்சுக்கலாம். எதுல? வாரிசு உரிமையில. அதுல இந்த உச்சநீதிமன்றம் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால இந்த இந்து முஸ்லீம் சட்டங்கள் வந்து பாதுகாக்கப்பட்டன அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீதிமன்றம் மேல்முறையீடு பண்ணணும் அப்படின்னா கவர்னர் ஜெனரலோட ஆலோசனை குழுவிட்ட போய் பர்மிஷன் கேட்டுதான் நம்ம போய் மேல்முறையீடு பண்ண முடியும். ஜெனரல் அதாவது ஜன ஆலோசனை குழு இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட போய் நீங்க இந்த விஷயத்த நான் உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு அவங்க பர்மிஷன் கொடுத்தாதான் நீங்க போய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உச்சநீதிமன்றத்துல பதிவு செய் பதிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னா இந்த கவர்னர் ஜெனரல் இருக்கார் இல்லையா, அவர் ஆட்சிக்கு தகுந்த மாதிரி, அவர் ஆட்சிக்கு பிரச்சனையா அதுக்கு தகுந்த மாதிரி அவர் அரசு அவசர நிலை சட்டம், விதிகள், ஒழுங்குமுறை ஆணை இதெல்லாம் அவர் போடலாம். அவரை வந்து நீதிமன்றத்துல பதி அதாவது பதிய வச்சா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ இது மூலியமா உச்ச நீதிமன்றத்துக்கு இது இதுதான் வேலை அப்படின்னு சொல்லி தெளிவா இந்த சட்டம் என்ன பண்ணுச்சு, விளக்கி சொல்லுச்சு. உச்ச நீதிமன்றத்துக்கு இதான் வேலை, கவர்னர் கவுன்சிலுக்கு இதான் வேலை அப்படிங்கிறத பிரிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னது தான் இந்த திருத்த சட்டம். ஓகே, இதுக்கப்புறம் வந்து பிட் இந்தியா சட்டம், பிட் இந்தியா சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்கும், ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு. அதான் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்க போறோம். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் வந்து ஸ்கூல் புக்ஸ் வந்துடும், ஸ்கூல் புக் சம்மந்தம்லாம் வந்துடும். இதுவே ஸ்கூல் புக்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். நீங்கள் நல்லா லெவல்த்து புக்ஸ் சில புக்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வந்து இந்த டாபிக்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம கிளியர்டாக என்ன நடந்துச்சுன்னு படிச்சோம்னா நம்மளுக்கு எப்பவுமே மறக்காது. அதனால புரிஞ்சு படிச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் எக்ஸ்பிளைன்டாக ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். Okay, thank you so much.